ரோமர் நிருபம் 9வது அதிகாரம் 15, 16 ரெண்டு வசனங்களும் சொல்கிறது. அவர் மோசேயை நோக்கி, எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலே ஆகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பைபிள் சொல்லுது, விரும்புகிறவனால் நடப்பதில்லை, ஓடுகிறவனால் நடக்கிறதில்லை, இரங்குகிற ஆண்டவரால் நடக்கும். ஆண்டவர் இரக்கம் வைத்தால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சில காரியங்களை நாம் தியானித்து வருகிறோம். கடந்த வாரத்தில் சில காரியங்களை தியானிச்சோம். இன்னைக்கு சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். தேவனுடைய இரக்கத்தை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷத்தை வாசிக்கும் போது அதிலே 13வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்தால் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை அவர்களுடைய பலிகளிலே கலந்திருந்தான். அந்த வேளையில் அங்கே இருந்தவர்களில் சிலர் அந்த செய்தியை இயேசுக்கு அறிவித்தார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அந்த கலிலேயருக்கு அப்படிப்பட்டவைகள் சம்பவித்ததினாலே மற்ற எல்லா கலிலேயரை பார்க்கிலும் அவர்கள் பாவிகளாய் இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ? அப்படியே 4வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, எருசலேமில் குடியிருக்கிற மனுஷர் எல்லாரிலும் அவர்கள் குற்றவாளிகளாய் இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ? 3வது வசனமும் அந்த 5வது வசனமும் சொல்லுது, அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. பைபிள் சொல்லுது, பிலாத்து அநேகரை கொன்று போட்டான், அவர்கள் கொன்றவர்கள் எல்லாரும் பாவிகளா அப்படின்னு கேட்கிறார். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து அமை ஜனங்களை கொன்று போட்டதே, அவர்கள் எல்லாரும் பாவிகளா? அல்லேலூயா. இப்ப இயேசு இந்த காலத்துல இருந்தா என்ன சொல்லுவாரு? கொரோனாவில் அநேகர் செத்தார்களே, அவர்கள் எல்லாரும் பாவிகளா? அல்லேலூயா. இல்லவென்று நான் சொல்லுகிறேன். பைபிள் எழுதப்பட்டிருக்கு, அப்படி இல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன். தொடர்ந்து பாத்தீங்கன்னா மனம் திரும்புங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 6வது வசனத்திலிருந்து வாசித்தால் அங்கே ஒரு உவமையும் ஆண்டவர் சொல்லுகிறார். அமே அத்தி மரத்தை நாட்டி ஒரு வருடம் இருக்கட்டும், மறுபடியும் அதிலே கனி இருக்கிறதா இல்லையா என்கிறதுக்கான ஒரு வருடத்தை நீட்டி கொடுக்கிறார். இவைகளெல்லாம் எதை குறிக்கிறது அப்படின்னா தேவனுடைய இரக்கத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாரும் அமை செத்தவர்கள் எல்லாரும் பாவிகள் அல்ல, அவர்கள் பரிசுத்தவான்களும் இருந்தார்கள். ஆனா மற்றவர்கள் எல்லாரும் நல்லவர்கள் அல்ல, அவர்களும் கெட்டவர்களும் இருந்தார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? தேவனுடைய இரக்கத்தினாலே தான் எல்லாம் நிலைத்து நிற்கிறது. அடுத்த அந்த உவமையிலே ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வருடத்தை நாம் கொடுத்து பார்க்கிறேன், அதுவும் ஒரு இரக்கத்தை தான் குறிக்கிறது. மறுபடியும் அந்த அந்த அத்தி மரம் கனி கொடுக்கிறதா இல்லையா என்கிறதை பார்ப்பதற்காய் இரக்கம் அங்கே வெளிப்படுகிறது. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, தேவனுடைய இரக்கம் தான் நமக்கு எல்லாவற்றிலும் மேலானது. தேவனுடைய இரக்கம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நாம எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. இரக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சில வழிமுறைகளை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு ஒரு சில காரியங்களை தியானிக்க போகிறோம். உபாகமம் 5வது அதிகாரம் அதிலே 10வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, உபாகமம் 5வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்தால் இரக்கத்தை பெறுவதற்கான முதலாவது ஒரு வழிமுறையை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். 10வது வசனம் சொல்லுது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்களேன், அல்லேலூயா. பைபிள் சொல்லுகிறது, இரக்கத்தை பெறுவதற்கு அநேக வழிமுறைகளை நம்ம தியானித்தோம். இன்றைக்கு சில காரியங்களை தியானிக்க போகிறோம். பைபிள் சொல்லுது, இரக்கத்தை பெறுவதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் மேல் அன்பு வைத்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள், என்னை நேசிக்கிறவர்கள் ஒன்று. இரண்டாவது, நான் சொல்லுகிறதை அப்படியே செய்கிறவர்கள், அவர்களுக்கு நான் இரக்கத்தை கட்டளையிடுகிறேன். நீங்கள் யாத்திராகம புஸ்தகம் 34வது அதிகாரத்தை வாசித்தால் அங்கேயும் இதே பகுதி எழுதப்பட்டிருக்கிறது. யாத்திராகம புஸ்தகம் 34 7வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளுக்கு கை கொள்ளுகிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் நான் இரக்கம் பாராட்டுகிறேன். ஆண்டவரை நேசித்து ஆண்டவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள், இதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரின் மேல் அன்பு வைத்து அவர் சொல்லுறபடியே அப்படியே செய்கிறவர்கள், கேட்காமல் கேள்வி கேட்காம அதை அப்படியே பண்றவங்க மேல தேவன் இரக்கம் வைக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு 5 பிள்ளைகள் 2 பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா எந்த பிள்ளைகிட்ட ரொம்ப அன்பா இருப்பீங்க அப்படின்னு கேட்டா, நீங்க யார் உங்க பேச்சை கேட்கறாங்களோ அவங்க கிட்ட இருப்போம். அல்லேலூயா. எல்லாரையும் நம்ம நேசிக்கிறோம் உண்மை. ஆனா உங்க பேச்சை தட்டாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் அதிகமாய் கொடுப்பீங்களா இல்லையா? கண்டிப்பா கொடுப்போம். அப்படித்தானே? ஆமாவே இல்லையா? சொல்லுங்க. அல்லேலூயா. 1000 தான் இருந்தாலும் இந்த பையன் சொன்னா கேட்பான், அவன் அடம் பிடிப்பான், அவன் சொன்னா கேட்க மாட்டான். ஆனா அவனை ஒரு லிஸ்ட்ல தான் வச்சிருப்போம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆனா ரொம்ப கேட்கறவங்களுக்கு நம்ம ரொம்ப இரக்கத்தை கொடுப்போம், ரொம்ப செய்வோம், ரொம்ப செல்லம் கொடுப்போம். நல்லா புரிஞ்சுக்கணும், கடவுளும் அதை தான் செய்கிறாரு. எல்லாரையும் கடவுள் நேசிக்கிறதுல தப்பு இல்லை, எல்லாரும் மேலும் இரக்கம் வைத்திருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் உலகம் இருக்கு. ஆனா அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தான் அவருடைய இரக்கம் ஸ்பெஷல் இரக்கமா இருக்கிறது. எல்லாரையும் ஆண்டவர் நேசித்தாலும் எல்லாருமே இரக்கம் வைத்தாலும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவரை கற்பனைகளில் பின்பற்றுகிறவர்களை தான் காப்பாற்றுவார். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. எல்லாரும் இருந்தாலும் ஆனா சிலரை மட்டும் ஆண்டவர் காப்பாற்றுகிறார்னா தேவனுடைய இரக்கம். அதுல 34வது புஸ்தகம் யாத்திராகமம் 34ல என்ன சொல்றாரு பாருங்க. அந்த இரக்கம் தலைமுறைகளை தாண்டி போகிறது. 7வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை, ஆமே இரக்கத்தை அதுல நீங்க நல்லா வாசித்தால் காக்கிறவர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. இறங்குவார்ன்ட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கு. 1000 தலைமுறை மட்டும் அவர் இறங்குகிறார். ஆனா யாத்திராகம புஸ்தகம் 34:7 சொல்லுது, 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர் அப்படின்னா ஒரு காவல் வைத்திருக்கிறார்னு அர்த்தம். அந்த இரக்கம் சன்னதிகளை விட்டு போகாதபடி கடவுள் பாதுகாத்துட்டு இருக்கிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. வேதத்துல கூட நீங்க வாசிக்கும் போது 2 குரூப், ஒன்று யூதர்களை ஆண்டவர்கள், ரெண்டாவது இஸ்ரவேலை ஆண்டவர்கள். இஸ்ரவேலை ஆண்டவர்களுடைய சன்னதிகள் எல்லாம் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டது. ஆனா யூதர்களுக்கு மட்டும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார். காரணம் என்ன அப்படின்னா, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தாவீது நிமித்தமாய் ஒரு விளக்கை ஏற்றி கொண்டிருந்தார். அல்லேலூயா. தாவீதுக்காக ஒரு விளக்கை ஏற்றினார். நீங்கள் சங்கீதங்கள் புஸ்தகம் 132 திருப்பிக் கொள்ளுங்கள். அதுல ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் தாவீதுக்கு கொடுத்ததை எழுதப்பட்டிருக்கிறது.
17வது வசனத்தை நீங்கள் வாசித்தால் 17வது வசனம் சொல்லுகிறது, அங்கே தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன், நான் அபிஷேகம் பண்ணுவித்தவனுக்காய் ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன். இந்த பகுதிகளை நீங்க ராஜாக்கள் யாத்திராகமத்திலே நாளாகமத்திலே வாசித்தால் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, ஒரு விளக்கு மட்டும் அணையாமல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த விளக்கு யாருன்னா யூதர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இன்னைக்கு வரைக்கும் அந்த யூதர்கள் அணையவே இல்லை. மத்த 12 11 கோத்திரங்களும், சாரி 10 கோத்திரம் 10.5 கோத்திரங்களும் எங்க போயிருச்சு, அவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிற விவரமே தெரியல, எங்க போனாங்கன்னு தெரியல. அசிரிய ராஜா நாட்கள்ல போனவங்க தான் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டார்கள். ஆனா யூத கோத்திரம் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் நிலைத்திருக்கு. எருசலேமில் இருக்கிறவங்க மேக்சிமம் யூதர்கள் தான். யூதர்களும் பென்யமீன் கோத்திரத்தின் பாதி. இவர்கள் மட்டும் அங்க காப்பாற்றப்பட காரணம் இந்த வசனம் தான். அம்மை யாத்திராகமத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த இரக்கத்தை காக்கிறார். தலைமுறைகளுக்கு இரக்கம் காக்கப்படும். நமக்கு ஆண்டவர் ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். தேவனை நேசிக்கிறவர்கள் அல்லது தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் அவர்களுடைய சன்னதிகளை காப்பதற்காய் ஆண்டவர் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அவர்கள் குடும்பத்தை காப்பதற்கு ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். வேதம் சொல்லுது, அதை தேவன் காத்து கொண்டிருக்கிறார், பாதுகாக்கிறார். அதோட அர்த்தம் என்னதான், பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். நம்ம சன்னதி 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 எல்லாருக்குள்ளும் இவைகள் நிறைவேற வேண்டும் என்று ஒரு காவலை வைச்சிருக்கிறார். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது நமக்கு இரக்கத்தை தருகிறார். அடுத்தது நீங்கள் வாசிக்கும் போது நீதிமொழிகள் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். நீதிமொழிகள் புஸ்தகம் 28வது அதிகாரம், நீதிமொழிகள் புஸ்தகம் 28வது அதிகாரம் 13வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, இரக்கத்தை பெறுவதற்கான அடுத்த வழிமுறை சொல்லப்பட்டிருக்கு. என்ன வழிமுறை அப்படின்னா, 28:13 சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்தது கர்த்தர் சொல்றாரு, இரக்கத்தை பெற்றுக் கொள்வதற்கான அடுத்த வழிமுறை. வேதம் சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன். ரெண்டு காரியத்தை சொல்றாரு. ஒன்று, பாவத்தை மறைக்காமல் இருத்தல். அல்லேலூயா. நம்ம பாவம் ரொம்ப செய்வோம், அதை விட ரொம்ப மறைப்போம். அல்லேலூயா. பாவத்தை வெளிப்படையா நாம் கண்டிப்பா சொல்லவே மாட்டோம். பார்த்திருக்கீங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டோம். இது ஆரம்பத்திலிருந்தே உண்டானதுதான். ஆதாமிலிருந்தே இன்னைக்கு வரைக்கும் பாவம் செய்தவர்கள் தங்களை பாவி என்று ஒத்துக்கொள்வது இல்லை. அல்லேலூயா. ஆதாமிட்ட கேட்டாரு, நீ பாவம் செஞ்சியா சாப்பிட்டியான்னு கேட்டா அவர் உடனே பழிய தூக்கி அம்மா மேல போட்டாரு. அல்லேலூயா. ஏவாள்கிட்ட தூக்கி அப்படியே போட்டார். போட்டுட்டு சொன்னாரு, இவ தான் தந்தா. அல்லேலூயா. ஆண்டவர் கேட்டது சாப்பிட்டியா சாப்பிடலையா, எஸ் ஆர் நோ கொஸ்டின். அல்லேலூயா. ஆனா ஆதாம் என்ன செஞ்சா, இவ தான் தந்தா. அதுலயே என்ன வார்த்தை சொல்லுவார் பாருங்க, அழகா இருக்கும் அந்த வார்த்தை. நீர் எனக்கு துணையா இருக்கும்படி கொடுத்த இவள் எனக்கு கொடுத்தாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுல நீங்கள் வாசித்து பாருங்கள், 3வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசித்தால், அதற்கு ஆதாம், என்னுடன் இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள். என் கூட இருக்கிறதுக்காக நீர் கொடுத்தீர ஒருத்தி, ஆவதான் காரணம். ஆவ தரலன்னா நான் சாப்பிட்டிருக்க மாட்டேன். அவளை நீர் தராம இருந்திருந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. அல்லேலூயா. மொத்த பழியும் ஏவாள் இடத்துலையும் மொத்த பழியும் கடவுள் இடத்துலையும் கொடுத்துட்டான். அப்போ கனிய சாப்பிட்டியா சாப்பிடலன்னா ஒத்துக்கொள்ளல. அப்படியே ஏவாள்கிட்ட கேட்டா ஏவாளும் ஒத்துக்கொள்ளல. அல்லேலூயா. அவ அப்படியே பழிய தூக்கி வேற இடத்துல போட்டா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இன்னைக்கு வரைக்கும் நம்ம செஞ்ச பாவத்துக்கு நாம யாரையோ பழி சுமத்துறோம், அப்படித்தானே? இருந்தாலும் அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், அவங்க அப்படி செய்யாம இருந்தா செஞ்சிருப்பேனா? அல்லேலூயா. நீ மட்டும் இந்த வார்த்தையை பேசாத இருந்தா நான் பேசியிருப்பேனா? பேசுறது தப்பு இல்ல, அதுக்கு முன்னாடி நீ பேசுனது தப்பு. Praise Lord. அல்லேலூயா. ஆமாவே இல்லையா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இப்ப நான் செய்கிறத நான் ஒத்துக்கொள்றேன். இப்ப உங்க பக்கத்து வீட்டுல உங்களுக்கு சண்டை வருதுன்னு வைங்க, எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க சண்டை போட்டதை ஒத்துக்கொள்வீங்களா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ அந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது. அவ ஒண்ணுதான் சொன்னா, நீ 10 சொன்னியே. அல்லேலூயா. இருக்கீங்களா? ஆனா சொல்ல மாட்டான். ஏன் அப்படின்னா ஒத்துக்கொள்ளுகிற தன்மை நமக்கு இல்லை. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, தம் பாவங்களை மறைக்கிறவனுக்கு வாழ்வே கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை அறிக்கை செய்து விட்டு விட்டால் தான் இரக்கம். முதலாவது பாவத்தை வெளிப்படையாய் சொல்லுகிறவர்கள். நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான், தாவீதுக்கும் சவுலுக்கும் இருந்த ஒரே ஒரு முக்கியமான பிரச்சனை, தாவீதை பார்த்து நீ செஞ்சது பாவம்னு சொல்லும் போது அவன் ஒத்துக்கிட்டு அழுது புலம்பினான். ஆனா சவுல் அப்படி இல்லை. சவுல் சொன்னா, உங்க கடவுளுக்காக தான் கொண்டு வந்தேன், அவ்வளவு மிருகத்தையும் கொல்லணும்னு சொல்லி இருந்தார் கடவுள். ஆனா சவுல் அப்படியே பிளேட்டை தூக்கி மாத்தினாரு, நான் செஞ்சாலும் அது ஆண்டவருக்காக தான் செஞ்சேன். அல்லேலூயா. நிறைய பேர் பாருங்க, தப்பு செஞ்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு அதுல ஆண்டவருக்கும் ஒரு காணிக்கை. அல்லேலூயா. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன், ஒருத்தர் சொன்னாரு, வரதட்சணை வாங்கி 10ல 1 இயேசு கொடுத்தாராம். Praise the Lord. அல்லேலூயா. அதுக்கு காரணம் அந்த அங்க இருந்த பாஸ்டர். பாஸ்டர்கிட்ட கேட்டேன், ஏன் பாஸ்டர்? இல்ல, வாங்கி சும்மா போறது ஆண்டவருக்கு கொடுக்கட்டு. அல்லேலூயா. அப்ப அந்த காணிக்கை எப்படி? தப்பு பண்ணுங்க, ஆனா அதுல ஒரு பகுதியை கடவுளுக்கு லஞ்சமா கொடுத்துருங்க. ஆமென். Praise the Lord. இப்ப சவுல் செஞ்ச வேலை தான். அவன் கொண்டு வந்ததெல்லாம் உண்மை, ஆடு மாடுகள் எல்லாம் சூப்பரா இருக்குன்னு கொண்டு வந்தான். ஆனா அதுல ஒரு பகுதியை கடவுளுக்கு கொடுத்துட்டு, நீங்க கொஞ்சம் வச்சுக்கோங்க, மீதியை நான் வச்சுக்கிறேன். ஆனா ஆண்டவர் அவன் பாவத்தை மறைத்தான். ஆனா தாவீது அப்படி இல்லை, செஞ்சதை உடனே ஒத்துக்கிட்டான். அல்லேலூயா. ஐயோ நான் பாவம் செய்தேன், அவ்வளவு ஜனங்களுக்கு முன்னாடி நான் பாவம் செஞ்சேன். அப்போ வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நம்ம பாவங்களை ஒத்துக்கொள்ள வேண்டும். 1 யோவான் புஸ்தகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள், அதிலே எழுதப்பட்டிருக்கிறது. 1 யோவான் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் 8வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. 1 யோவான் புஸ்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனம் சொல்கிறது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 1 யோவான் புஸ்தகத்தை யாருக்கு எழுதுறாரு? சபைக்கு எழுதுறாரு. சபையினுடைய விசுவாசிகளுக்கு எழுதும்போது சொல்லுகிறார், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருப்போம். இந்த மறைக்கிற தன்மையை தான் சொல்றாரு. எனக்குள்ள பாவம் இல்லை என்று நான் சொன்னேன் என்றால் என்னை நானே வஞ்சிக்கிறேன். Praise the Lord. நமக்குள் பாவம் இல்லை என்று நம்ம சொல்ல முடியுமா? நாம தெரிஞ்சு தப்பு செய்கிறோம், சில நேரங்களில் தெரியாம கூட தப்பு செய்கிறோம். ஆனா தப்பு என்று நமக்கு உணர்த்தி வைக்கப்படும் போது நாம் மனம் திரும்பணும். ஏன்னா அடுத்த வசனத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். பைபிள் அழகா எழுதப்பட்டிருக்கிறது. பாவங்கள் நமக்கு இல்லை என்று சொன்னோம்னா மறைக்கிறோம். ஆனா ஒத்துக்கிட்டு அறிக்கையிட்டால் மன்னித்து அநியாயத்தை நீக்குகிறார். இது ஆப்போசிட்டா படிங்க. நம்ம பாவம் இல்லை என்று சொல்லி மறைத்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிடாமல் இருந்திருந்தா என்ன நடக்கும்? அநியாயம் நீக்கப்படுவதில்லை, நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுவதில்லை, நம்ம மேலேயே இருக்கும். அல்லேலூயா. அதனாலதான் ஒரு விசுவாசி டெய்லி பாவம் அறிக்கப்படணும். ஸ்தோத்திரம். ஆமா, டெய்லி நம்ம பாவம் அறிக்கப்படணும். ஆமா, ஏன்னா நம்ம டெய்லி தவறு செய்கிறவர்களா தான் இருக்கிறோம். டெய்லி ஏதோ ஒரு விதத்துல தவறு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆமா, சிந்தனையிலேயோ பேச்சிலேயோ பார்வையிலையோ ஏதோ ஒரு விதத்துல தான் தவறு செய்கிறோம். அதனால தான் யோவான் சபைக்கு தான் எழுதுறாரு. சபை ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டுருச்சு. ஆமென், அல்லேலூயா. ஏற்கனவே பரிசுத்தம் அடைஞ்சிருச்சு. ஆமென். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, அவருடைய ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கின்றார். ஆனாலும் ஆமென் தவறு நம்ம வாழ்க்கையில வருகிறது. நீங்க அடுத்த வசனங்களை வாசிச்சு பார்த்தால் 2வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுது, என் பிள்ளைகளை நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். Praise the Lord. அல்லேலூயா. பாவம் செய்யாம இருக்கிறதுக்காக நான் இதை சொல்றேன். ஆனா பாவம் செஞ்சா கடவுள் அங்க போய் பரிந்து பேசிட்டாரு. ஐயோ, இவனுக்காக ரத்தம் சிந்தினேன், இவனுக்காக நான் அடிக்கப்பட்டேன், இவனுக்காக நொறுக்கப்பட்டேன், இவனை மன்னியும் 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 அப்படின்ட்டு ஆண்டவர் பரிந்து பேசுறாரு. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடணும். தப்பு செஞ்சிட்டோம்னா உணர்த்தி வைக்கப்படும் போது நாம அறிக்கையிடணும். அப்படி அறிக்கையிட்டு நீங்கள் நீதிமொழிகள் புஸ்தகம் 28 ஆண்டவர் சொல்றாரு, இரக்கம் வர்றதுக்கு அடுத்து என்ன சொல்றாருன்னா, அதை அப்படியே விட்டு விடுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. உணர்த்தி வைக்கப்படும் போது நான் செஞ்சது உண்மைதான் ஆண்டவரே, அதுக்கப்புறமா நான் செய்ய மாட்டேன். அல்லேலூயா. ஆமே. வேதத்துல நீங்கள் நன்றாய் வாசித்து பார்த்தால் தாவீதை குறித்து சொல்லும் போது ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது, உரியாவின் மனைவியை தவிர அவன் வேற ஒரு பாவமும் செய்யவில்லை. அல்லேலூயா. அவனுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை கவனமா பார்த்துக்கிட்டான். கடைசி வரைக்கும் தாவீதுடைய வாழ்க்கையை நீங்க வாசிச்சு பாருங்க, அதுக்கப்புறமா அவன் தப்பே செய்யல, பாவமே செய்யல. பல சூழ்நிலைகள் வந்தாலும் தவறு செய்யாம தன்னை காத்துக்கிட்டான். அதுதான் இங்க எழுதப்பட்டிருக்கிறது. அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ அதை விட்டுறணும். உணர்த்தி வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் விட்டுறணும். அது எனக்கு வேண்டாம், எனக்கு தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, இனி நான் அதை செய்ய மாட்டேன். நம்புறீங்களா? கைகளை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆனா நாம அறிக்கையிடுவோம், என்ன செய்ய மாட்டோம்?
விட மாட்டோம். நம்ம அநேக நேரங்களை தப்பு செஞ்சது உணர்த்தி வைக்கப்படுவோம். தப்பு தான் ஐயா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் ஐயா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் ஐயா, ஆனா திருப்பி அதை தான் செய்வோம். அல்லேலூயா. ஏன் அறிக்கையிடுவோமா? ஆமா, அறிக்கையிடுவோம், தப்பு இல்ல. நிறைய பேர் பாவத்தை நான் செஞ்சேன் ஆண்டவரே என்னை மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கும் அதை தான் செய்கிறேன். இங்க விட்டு விடுகிற தன்மை நமக்கு அவசியம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. விடுவதற்கு காரணம், விடாம இருக்கிறதுக்கு காரணம் மனசு இல்லை. அல்லேலூயா. ரொம்ப பேர் இன்னொரு ஆமை ஸ்பெஷல் இருக்காங்க. என்ன தெரியுமா? பாவம் செய்கிறதுக்கு முன்னாடியே ஜெபம் பண்ணிட்டு பாவம் செய்கிற ஆட்கள் இருக்காங்க. அல்லேலூயா. ஆண்டவரே இந்த தப்பை செய்ய போறேன், என்னை மன்னித்துக் கொள்ளும். அல்லேலூயா. அது அட்வான்ஸா மன்னிப்பு கேட்கிறது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்க. அம்மா யார் கையில என்னை மாட்டி விட்டுறாதீங்க ஆண்டவரே, என்னை காப்பாற்றும், என்னை மன்னித்துக் கொள்ளும் அப்படின்னா மன்னிப்பாரு? மன்னிப்பாரு, மன்னிக்க மாட்டாரா? அப்ப நம்ம ஆண்டவரை கொஞ்சம் இழிச்ச வாயின்னு நினைக்கும். அல்லேலூயா. நான் இப்படி எல்லாம் செய்ய போறேன், தயவு செஞ்சு மன்னிச்சுக்குங்க, அடுத்தும் செய்ய போறேன் மன்னிச்சுக்குங்க. அப்ப நம்ம கடவுளை ஒரு மாதிரி பண்ணுறோம். ஆமே, அவர் ஏதோ இது என்னது, ஆமா நம்ம முதலமைச்சர் மாதிரி இது நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் ஐயா, அடுத்து நான் செய்ய போறேன், அதுக்கும் சேர்த்து கொடுத்துறேன். ஆமா, கிபி 500ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு? சாரி, 1500ல சம்பவம் என்ன நடந்துச்சு? சபையில போய் பாவ மன்னிப்பு சீட்டு கொடுத்தா போதும், அந்த பாவ மன்னிப்பு சீட்டை வாங்கிட்டு எவ்வளவு பாவம் செஞ்சுக்கலாம். மார்ட்டின் லூதர் இல்லைன்னா இன்னைக்கு நாம இந்த உண்டியெல்லாம் எழுதி போட்டிருப்போம். அல்லேலூயா. நான் நாளைக்கு ஒருவனை கொல்ல போகிறேன், 10,000 ரூபாய் வச்சிருக்கிறேன். அதுல ஒரு சம்பவம் நடந்து அவர் பாஸ்டர்ட்ட ஒருத்தன் வந்தானா, வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் ரூபாயை கையில கொடுத்துட்டு சொன்னானா, ஒருவரை கொல்ல வேண்டும், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். அப்ப அவர் சொன்னாரா, மகனே மன்னித்து விட்டேன். உடனே அந்த எடுத்து வச்சிருந்த கத்தி எடுத்து குத்தி கொன்னானா அந்த பாஸ்டரை. அல்லேலூயா. இருக்கீங்களா? எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இது அட்வான்ஸ் அறிக்கை. இதெல்லாம் கடவுளை ஏமாத்தவே முடியாது. நம்ம கடவுளை ஒரு மாதிரி நினைக்கிறோம், தப்பா நினைக்கிறோம். ஆனா கடவுளை யாரும் ஏமாத்த முடியாது. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். அல்லேலூயா. அறிக்கை இட்டீங்களா, அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்திலேயே போகாதீங்க. தப்பு செஞ்சது உண்மைதான் ஆண்டவரே, தவறு செஞ்சது உண்மைதான், நான் ஒப்பு கொடுத்துட்டேன். அப்ப ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி நான் அதை செய்ய மாட்டேன். அதுதான் இரக்கத்தினுடைய அடையாளம். அங்கதான் இரக்கம் வரும். கடவுள் சொல்லிட்டாரு, பாவத்தை அறிக்கையிட்ட உடனே இறங்குவேன்னு சொல்லல. அறிக்கையிட்டு விட்டு விட்டால், விட்டு விடுகிறவன் எவனோ, அதை நான் செய்ய மாட்டேங்கிற தீர்மானம் எடுக்கும்போது கடவுள் அங்க இரக்கத்தை தர்றார். Praise Lord. அல்லேலூயா. பாவம் செய்யாத மனிதன் இல்லை, எல்லாரும் பாவிகளா தான் இருக்கிறோம். அநேக நேரங்களை தெரிஞ்சு செய்கிறோம், தெரியாம கூட சில நேரங்களை தெரியாம தப்பு பண்ணிட்டு இருப்போம். நம்ம செய்வது தப்புனே தெரியாது, அப்படியே சில நேரங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம செஞ்சது தப்புன்னு தெரியும் போது ஒப்பு கொடுத்துருங்க, விட்டுருங்க, அதுக்கப்புறம் செய்யாதீங்க, உங்க மேல இரக்கம் வரும். அதனால ஆண்டவர் சொல்றாரு, இரக்கத்தை பெறதுக்கு என்ன செய்யணும்? ஆமே, தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுங்க. பாவங்களை குறித்து ஆண்டவர் நமக்கு சொல்லும் போது அறிக்கையிட்டுருங்க, விட்டுருங்க, கர்த்தர் நம்ம மேல இரக்கம் வைப்பார். எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போம், ஜெபிப்போம். எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போம், ஜெபிப்போம்.
எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம். கர்த்தாவே, எங்கள் மேல் இரக்கமாயிருப்பீராக. சீலோவாமிலே அமை கோபுரம் விழுந்து அநேகர் செத்து போனார்கள். கலிலேயர்கள் அநேகர் பிலாத்திரமாக கொல்லப்பட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் சொன்னால் அநேக வியாதிகள் நிமித்தம் அநேகர் செத்து போனார்கள். இவர்கள் எல்லாரும் பாவிகளா அப்படின்னா இல்லை. இவர்கள் எல்லாரும், இவர்களுக்குள் பரிசுத்தவான்களும் இருந்தார்கள், இவர்களுக்குள் உண்மையானவர்களும் இருந்தார்கள், இவர்களுக்குள் ஆண்டவரை தேடுகிறவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் அநேக நேரங்களில் நாம இருக்கிறதுக்கான காரணம் என்னவென்றால், ஆமென், நம்முடைய நீதி நிமித்தம் என்று நம்ம சொல்ல முடியாது. ஆமென், நம்முடைய ஆமென் பக்தி நிமித்தம் என்று கூட சொல்ல முடியாது. ஏதோ ஒரு இரக்கம் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார், ஏதோ ஒரு காரியத்தை தேவன் வைத்திருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் ஆமென் மனம் திரும்பாதவர்களையும் மறுபடியும் ஆண்டவர் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். காரணம், இன்னும் ஒரு வருடம் இருக்கட்டும். அந்த ஒரு வருடம் என்பது அந்த அத்திமரத்துக்கு கொடுக்கக்கூடிய இரக்கத்தின் காலம். ஹல்லேலூயா. அந்த இரக்கத்தின் காலத்தில் அந்த அத்திமரம் கனி கொடுக்குதா இல்லையா என்கிறத ஆண்டவர் பார்க்கிறார். நமக்கு தேவன் அநேக இரக்கத்தின் நாட்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் நம்ம மேல இரக்கம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த இரக்கத்துல தேவன் மேல் அன்பு கூர்ந்து தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது நம்ம மேல இரக்கம் அதிகமாய் வெளிப்படுகிறது. நம்முடைய பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய்து விட்டுவிடும் போது, இந்த உலகத்திலே அநேக நேரங்கள் நாம் தவறு செய்கிறோம், அமை தெரிந்து செய்கிறோம். சில நேரங்கள்ல தெரியாம கூட நம்ம அநேக நேரங்கள்ல அநேக பாவங்கள் நமக்கு தெரியாம நடக்குது. நம்ம தெரியாமலே, நம் பாவம் என்று தெரியாமலே அநேகர் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அவைகள் எல்லாம் இயேசுவால் உணர்த்தி வைக்கப்படும் போது, நாம செஞ்சது தவறு என்று சொல்லப்படும் போது, நமக்கு காட்டுகிற அந்த இரக்கம் அந்த நேரத்தில் நம்ம மத்தியிலே கிரியை செய்யும். அவைகளை விட்டுவிட ஆரம்பிக்கும் போதுதான் இரக்கம் கண்டினியூ ஆகும். இல்லை என்றால் நம்ம மேல் வைத்த இரக்கம் நம்மை விட்டு போயிடும். ஆமென். பிரைஸ். அதனாலதான் அந்த ஒரு வருஷத்தை திருப்பி கொடுத்தார். இந்த ஒரு வருஷத்துல நான் கொத்தி எரு போடுவேன், வசனத்தை சொல்லுவேன், அதை சுத்தி அமை அநேக அமை காரியங்களை சொல்லி எரு போட்டு நான் அவர்கள் மனம் திரும்புவதற்கு நான் அமை வழிவகுப்பேன் என்று தோட்டக்காரன் சொல்லுகிறான். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த தோட்டக்காரன் என்பது இயேசுவை குறிக்கிறது. அமை எஜமானுங்கிறது பிதாவை குறிக்கிறது. நமக்கு தேவன் இரக்கம் வைத்திருக்கிறார். காரணம், மறைக்காம அறிக்கையிட்டு விட்டு விடுவது நமக்கு இரக்கத்தை கொண்டு வரும். அநேக நேரங்களில் நாம் பாவங்களை மறைக்கிறோம். சவுல் மாதிரி பாவத்தை மறைச்சதுனால செஞ்ச தவறுகளுக்கு நாம் நியாயத்தை வெளிப்படுத்துகிறோம். சவுல் அப்படிதான் செஞ்ச, கொண்டு வந்த காரணத்துக்கு கொண்டு வந்தது தவறு என்பதை புரிந்து கொள்ளாம அதை கடவுளுக்கு கொண்டு வந்தேன் என்கிற ஒரு அமை நியாயப்படுத்தினான். பாவங்களை நாம் எப்போதும் நியாயப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. பாவங்கள் எப்போதும் ஆண்டவருக்கு முன்பாக நியாயப்படுத்த முடியாது. பாவம் பாவமே. அவைகள் எந்த பாவமும் சின்ன பாவம் பெரிய பாவம் என்று இல்லை, எல்லாமே நியாயப்படுத்த முடியாது. அவைகள் உணர்த்தி வைக்கப்படும் போது சொல்லிருங்க, ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னி. வேதம் சொல்லுது, நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் கிருபை உள்ளவராயிருக்கிறார், இரக்கம் உள்ளவராயிருக்கிறார், அன்புள்ளவராயிருக்கிறார், மகிமை உள்ளவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு நீக்கப்படும். ஒருவன் பாவம் செய்யும்போது பிதாவிடத்தில் ஆண்டவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவரை, இவர்களுக்காய் மன்னித்தேன், இவர்களுக்காய் மரித்தேன், இவர்களுக்காக என்னுடைய ரத்தத்தை சிந்தினேன் என்று சொல்லி ஆண்டவர் பிதாவிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடும் போது பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பார். அப்படி அறிக்கையிடாமல் இருக்கும்போது அந்த அநியாயங்கள் நம்மேல் சுமந்து கொண்டே இருக்கும், பெருகிக்கிட்டே இருக்கும். அவைகள் நம்மிடத்தில் நீக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. அப்படி நீக்கப்படாமல் இருக்கும்போது நம்மேல் இரக்கமும் குறைக்கப்படுகிறது, நம்மேல் ஆண்டவருடைய இரக்கம் இருப்பதில்லை. ஹல்லேலூயா. அதனால தான் நீங்க சொல்லணும், ஆண்டவருடைய சமூகத்தில் என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா, என்னை பரிசுத்தப்படுத்து, என்னை உம்முடைய இரத்தத்தினால் கழுவும் ஆண்டவரே. ஆமென். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, எங்களை மன்னிங்கப்பா, நாங்கள் தெரிந்து பாவம் செய்திருந்தாலும் தெரியாம பாவம் செய்திருந்தாலும் எங்களை மன்னியும். அநேக நேரங்களை நம்ம தெரியாம செய்வது கூட நம்ம மத்தியில ஆமென் ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பாக நமக்கு தடையா இருக்கிறது. நாம் அமே அநேக நேரங்களை தெரியாம தவறு பண்ணி இருக்கிறோம். இப்படி பேசும்போது அநேகரை காயப்படுத்துறோம், இப்படி செய்யும்போது அநேகரை இடரல் உண்டாக்க நம்ம தெரியாம அமே அநேக நேரங்களை தவறு செய்கிறோம். ஆனா தப்பை உணரும் போது, உணர்த்தி வைக்கும் போது, ஆண்டவரே இல்லை ஆண்டவரே, உன்னுடைய சமூகத்தில் நான் என்னை அறிக்கை எடுக்கிறேன், மறுபடியும் நான் அதை செய்வதில்லை. ஆமே நான் பாவி, ஆனா இப்ப பரிசுத்த ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிற்பாடு திருப்பி நான் அதை செய்ய வேண்டாம், அதை செய்யக்கூடாது. ஆண்டவர் அதுதான் சொல்றாரு. ஆமே அதை செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு அனுமதி தரவில்லை. பாவங்களை விட்டு விடுகிறவன், வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமே ஒரு ஸ்திரீ இருந்தால் அவளை விபச்சாரத்தினால் பிடிக்கும் போது கல்லெறிய வேண்டிய இடத்துல கடவுள் அவளை காப்பாற்றினா. காப்பாற்றி விட்டு ஒரு காரியத்தை சொன்னா, அவளுடைய ஆமே நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, இனி பாவம் செய்யாதே. ஹல்லேலூயா. இனி பாவம் செய்யாதே. ஒரு சான்ஸ் கொடுத்துட்டேன், இனி தப்பு செஞ்சிடாத. 38 வருடமாய் வியாதியோடு இருந்த மனிதனை பார்த்து ஆண்டவர் சொன்னா, அதிக கேடானது ஒன்று உனக்கு வராதபடிக்கு இனி தவறு செய்யாதே. நீ தப்பு செஞ்சிட்டாய், பிரச்சனை வந்துருச்சு, ஆனா இனி தப்பு பண்ணாத, ஒரு இரக்கத்தை கட்டளையிடுகிறேன். ஆண்டவர் அந்த இரக்கத்தினால தான் அவளை காப்பாத்தினா. அந்த 38 வருஷம் ஆனவனுக்கும் ஆண்டவர் நீதி செய்யல, இரக்கத்தை வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் அந்த பகுதியில சொல்லுகிறதை வாசிக்க முடியும், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே. ஆண்டவர் நம்மை உணர்த்தி வைக்கும் போது அதை விட்டுருங்க, ஆண்டவர் நமக்கு இரக்கத்தை தருவார். ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவர் உம்முடைய சமூகத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன், உம்முடைய சமூகம் என்னை ஆண்டவரே கழுவட்டும் அப்பா, உம்முடைய இரத்தத்தினால் என்னை சுத்திகரியும் ஆண்டவரே. நான் செய்த எல்லா தவறுகளும் என்னை ஆண்டவரே என்னை விட்டு மாறட்டும். என் ஆவியிலே, என் ஆத்மாவிலே, என்னுடைய சரீரத்திலே ஆண்டவரே நான் செய்த தவறுகளை ஆண்டவர் எனக்கு மன்னிப்பீராக தகப்பனே. அவைகள் ஆண்டவரே என்னுடைய சரீரத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் சுத்திகரிக்கப்படுவதாக தகப்பனே. ஆண்டவரே என்னை சுத்திகரிப்பீராக, ஆண்டவரே என்னை சுத்திகரிப்பீராக அப்பா. உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவுங்க தகப்பனே. உம்முடைய ஆண்டவரே ரத்தம் என்னை ஆண்டவரே கழுவட்டும் தகப்பனே. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்பீங்களா? பரிசுத்த தேவன் உங்களை ஆமேன் ஸ்தோத்திரம் விடுதலையாக்க விரும்புகிறார். பரிசுத்த தேவன் ஆமேன் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். ஆண்டவர் உம்முடைய ஆமென் தம்முடைய இரத்தத்தினால ஆமேன் ஸ்தோத்திரம் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். எல்லாரும் ஆண்டவருடைய கரங்களை நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. பரிசுத்தரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.